ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஹேமர் கர்ல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் டூ பார்த்தீங்கன்னா hammer curl. So hammer curl நம்ம பண்ணுறதுனால நம்மளோட பைசப் மசிலுக்கும் ஃபோர் ஆர்ம் மசிலுக்கும் நல்ல ஒர்க் அவுட் வந்து கிடைக்கும். முக்கியமாக எஸ்பெஷலி த பிராச்சியல்ஸ் மசில்ஸுக்கும் வந்து நல்ல வந்து ஒர்க் அவுட் வந்து கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து it gives your arms the three D look. So உங்கள் ஆர்ம்ஸுக்கு த்ரீ டி லுக் கிடைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக இந்த ஹேமர் கர்ல் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகர் பைசப்ஸ். ஸோ பைசப் பிக்கராகவும் திக்கராகவும் க்ரோ பண்ணுறதுக்கு உதவும். முக்கியமாக strengthen your forearms and grip strength. So உங்களோட கிரிப் ஸ்ட்ரென்த்தையும் உங்களோட ஃபோர் ஆர்ம் மசிலையும் நல்லா பில்டு பண்ணுறதுக்கு உதவுது. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா improve the arms shapes and definitions. உங்கள் பைசப்ஸுக்கு நல்ல டெஃபினிஷன்ஸ், ஆர்ம்ஸ் ஷேப்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹேமர் கர்ல் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். முக்கியமாக helps in daily lifting strength. அது மட்டும் இல்லாமல் ரெடியூஸ் the muscle imbalance. உங்கள் ஆர்ம்ஸுக்கு பிட்வீனில் இருக்க மசில் இம்பேலன்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இந்த ஹேமர் கர்ல் எப்படி ப்ராப்பராக பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். நார்மலாக நம்ம பைசப்ஸ் கர்ல் பண்ணும்போது நம்மளோட தம்பிள்ஸில் இருக்கிற அந்த ஹெட்டு, தம்பிள்ஸோட ஹெட்டு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஹேமர் கர்ல் அப்போது நம்மளோட தம்பிள்ஸோட ஹெட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஃபேஸ் பண்ணியிருக்கணும். உங்கள் பாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். உங்களோட elbows, keep your elbows close to your body. உங்கள் பாடிக்கு க்ளோஸாக வந்து உங்களோட எல்போஸ் வந்து வச்சுக்கோங்க. Don't move them forward. So don't move them forward அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களோட எல்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து போயிருக்கக்கூடாது. எந்த இடத்துல உங்கள் எல்போவை நீங்கள் லாக் பண்ணி வச்சுருக்கீங்க, அதாவது ஸ்டார்ட் பண்ண போகும்போது உங்கள் எல்போ ஒரு இடத்துல வச்சு லாக் பண்ணியிருப்பீங்களே, அதே இடத்துல தான் உங்கள் எல்போ வந்து கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கணும். மேலே கொண்டு போகும்போது கொஞ்சம் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து கீழே கொண்டு வரும்போது ரொம்பவே ஸ்லோவாக கண்ட்ரோலாக வந்து கொண்டு வரணும். நிறைய பேர் கண்ட்ரோல் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஒர்க் அவுட்டில் நீங்கள் கண்ட்ரோலும் எந்த அளவுக்கு ஸ்லோவாக பண்ணுறீங்க, அதாவது உங்கள் ஷோல்டர் லெவலில் ரீச் பண்ணுற வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்லோவாக பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா squeeze your biceps for a second at the top. அதாவது நீங்கள் டாப் போ டாப் போவீங்க பார்த்தீங்களா, அதாவது மேலே கொண்டு போய் லாக் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த லாக் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஒன் செகண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே வந்து பைசப்ஸ், அதாவது டாப்பில் ஃபுல்லாக நீங்கள் போகும்போது அங்கே ஒரு செகண்ட் நல்லா ஹோல்டு பண்ணிவிட்டு நல்லா ஸ்குவீஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பைசப்ஸ் நல்லா க்ரோ ஆகும், நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். அடுத்தது கீழே வரும்போது லோயர், அதாவது பாட்டமில் நீங்கள் வரும்போது நீங்கள் ஸ்லோவாக கொண்டு வரணும். அதாவது don't drop it fast, அதாவது சீக்கிரமாக ட்ராப் பண்ணிடாதீங்க. அப்படி ட்ராப் பண்ணி அப்படின்னா வந்து ஒரு எஃபெக்டே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்லோவாக கீழே கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸ் நல்லாவே வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். முக்கியமான விஷயம், உங்களோட ஷோல்டர் பார்த்தீங்கன்னா வந்து ரிலாக்ஸாக இருக்கணும். உங்களோட கோரை வந்து நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. முக்கியமாக கீழே கொண்டு வரும்போது ஸ்லோவாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெட்டரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸ்பீடாக பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு ஸ்லோவாக இந்த ஒர்க் அவுட் வந்து பண்ணுங்கள் ஹேமர் கர்ல்.
இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா வந்து பார்பல் கல் போட்டிருப்பேன். ஸோ பார்பல் கல் எப்படி பண்ணும் அப்படின்ற ஒர்க் அவுட் பார்த்தோன்னா ஃபுல்லாக ஏ டு இசட் டீட்டெயிலாக வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். அதனால் மறக்காமல் அந்த லிங்க் பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவுக்கு அப்புறம் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் கர்ல், அதாவது பைசெப்ஸுக்கு தேவையான மூணு ஒர்க் அவுட் வந்து part one, part two, part three வந்து பிரித்து சொல்லியிருப்பேன். அதனால் மறக்காமல் மூணு வீடியோவுமே செக் பண்ணி பாருங்கள். ஏ டு இசட் அதில் வந்து ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஸோ காமன் மிஸ்டேக்ஸ் பற்றி பார்த்துடலாம். காமன் மிஸ்டேக்ஸ் டு அவாய்ட், என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா swinging the dumbbells. So dumbbells பார்த்தோன்னா ஸ்விங் பண்ணக்கூடாது. நீங்கள் பார்த்தோன்னா கண்ட்ரோல் மோஷன்ஸில் வந்து யூஸ் பண்ணணும். அதாவது யூஸ் கண்ட்ரோல்டு மோஷன்ஸ், அதாவது நீங்கள் கண்ட்ரோலாக வந்து மேலே கொண்டு போயிட்டு கீழே டவுன்வர்ட்ஸ் வந்து கொண்டு வரணும். ஸ்விங் த தம்பிள்ஸ் நீங்கள் அந்த விஷயத்த பண்ணக்கூடாது. நிறைய பேர் ஸ்விங் பண்ணுவாங்க, அதாவது கையை முன்னாடி கொண்டு போவாங்க, கீழே வரும்போது கையையும் பின்னாடி கொண்டு வருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது, ஸ்விங் பண்ணக்கூடாது. மூவ்ஸ் த எல்போ ஃபார்வர்ட், அந்த ஒரு மிஸ்டேக்ஸை நீங்கள் பண்ணக்கூடாது. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அந்த எல்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு உங்களோட எல்போக்கு கீழே இருக்க உங்களோட ஹேண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கைகள் மட்டும்தான் வந்து வேலை செய்யணும். எல்போக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் ஷோல்டரை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உங்களோட எல்போவே வந்து லாக்கில் இருக்கணும். Using too heavy weights too early, அதாவது இப்போ தான் வந்து ஜிம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, எடுத்தோன்னே ஓவர் வெயிட் வந்து போடாதீங்க. ஸோ உங்களால் லிஃப்ட்டு பண்ண முடிஞ்ச அளவுக்கு வந்து லிஃப்ட் பண்ணுங்கள், அதிகமான வெயிட் வந்து ஆட் பண்ணிக்காதீங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து ரஷ்ஷிங் த்ரூ ரெப்ஸ், அதாவது ரஷ்ஷிங் அதாவது வெயிட்டே விடாமல் வந்து சரசரன்னு ஒர்க் அவுட் போட்டு முடிப்பாங்க. அதாவது ஒரு ஒரு செட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸாவது ரெஸ்ட் விடுங்க. உடனே வந்து அடுத்த செட்டை வந்து போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அடுத்த செட்டுக்கு வந்து மூவ் பண்ணிடாதீங்க. So rest between the sets is more important. ஒரு ப்ரோ டிப்ஸ் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் இதில் இருக்கும் அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா கீப் your wrist neutral. உங்களோட wrist பார்த்தோன்னா நியூட்ரலாக வச்சுருக்கணும். Using the dumbbells you can control, அதாவது தம்பிள்ஸை நீங்கள் நல்லா ஹோல்டு பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் keep your wrist neutral. So உங்களோட wrist வந்து நியூட்ரலாக வச்சுக்கணும். நீங்கள் ட்விஸ்ட்டு பண்ணுறதோ பெண்டு பண்ணுறதோ அந்த ஒரு விஷயத்த வச்சுக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இன்னொரு ப்ரோ டிப்ஸ் சொல்லியிருந்தேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ப்ரோ டிப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து squeeze your biceps at the top. So டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்குவீஸ் பண்ணும். ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் வந்து நல்லா வந்து ஸ்குவீஸ் பண்ணி நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி அப்படின்னா பெட்டர் ரிசல்ட் வந்து இருக்கும். இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா த்ரீ செட் டுவெல் ரெப்ஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ த்ரீ செட் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு செட்டுக்கும் பிட்வீனில் வந்து ரெஸ்ட் விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மாதிரி த்ரீ செட்டு பண்ணி ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் ரெப்ஸ் வந்து வச்சுக்கோங்க. ஒரு செட்டுக்கு ஃபிஃப்டீன் ரெப்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா ஃபிஃப்டீன் ரெப்ஸ் வச்சுக்கோங்க, அப்படி இல்லாட்டி டுவெல் ரெப்ஸ் வந்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது தம்பிள்ஸ் வேணும், வாங்கணும், பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் அந்த தம்பிள்ஸ் வந்து ஃப்ளிப்கார்ட் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி.